காசு கொடுத்தாதான் வரும். அதுவும் நாங்கள் எங்கள் மாநாடுக்கு இருக்க மதுரையெல்லாம் நான் பார்த்தேன், பஸ்ஸு பஸ்ஸாக வருது ஒவ்வொரு ஊர்ல இருந்தும். ஆனால் திமுக இந்த முப்பெரும் விழாக்கு வீடியோ போடுறேன் பாருங்க, லாரியில் கண்டெய்னர் சின்ன சின்ன அந்த குட்டியான அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆள், அதாவது இந்த கேரளா சைடு இந்த ஊர் சைடெலாம் போனீங்கன்னா தெரியும், இந்த கொளுத்து வேலைன்னு சொல்லுவாங்க. அதாவது தினக்கூலிக்கு போகிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அசாம்லேருந்து இந்த வட மாநிலத்துல இருந்தாலும் நிறைய பேர் வருவாங்க. கேரளா சைடெலாம் போனால் நீங்கள் நிறைய பார்க்கலாம். காலைல ஒரு ஆறரை மணி ஏழு மணி போல் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன யானை அந்த மாதிரி சின்ன சின்ன வண்டிகள் வரும், நிறைய பேர் நிற்பாங்க. இந்த அசாமில் இருக்கிற தோழர்கள் நிறைய பேர், ஊரை விட்டு வந்தவங்க எல்லாம் இந்த பழுப்புக்காக வந்தவங்கலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் ஏற்றிட்டு போவாங்க தினக்கூலிக்கு. அவங்கள ஏற்றிட்டு போய் வேலையை முடிச்சுட்டு அதே மாதிரி கொண்டு வந்து இறக்கி விடுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா திமுக பண்ணியிருக்காங்க. ஊருக்குள்ளேருந்து கரூர் மாவட்டம் உள்ளே இருந்தெல்லாம் நிறைய பேர் அப்பாவி மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா காசு கொடுக்குறேன். ஒருத்தர் வீடியோ எடுக்கும்போது அவங்க சொல்கிறாங்க ஆயிரம் ரூபான்ட்டு, லேடிஸ்க்கு ஆயிரம் ரூபா, ஜென்ஸுக்கு ஐநூறுரூவா. அது மட்டும் இல்லாமல் புடவை, நேற்று வீடியோலேயே நான் போட்டிருந்தேன் டீட்டெயிலாக அதை பற்றி. இதெல்லாம் கொடுத்து கூட்டு வராங்க. இது எதுக்கு இத்தனை வருஷமா? இப்போ ஒரு விஷயம் நல்லா தெளிவாக தெரியுதுங்க. இந்த வீடியோ தயவு செஞ்சு மக்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, எல்லாருக்குமே இதை தெரியப்படுத்துங்க. ஒரு விஷயம் நல்லா தெரியுது, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட உரிமைக்காகவும் நம்ம நல்லா இருக்கணும்லாம் இது வரைக்கும் ஓட்டு போட்டதே கிடையாதுங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இப்போ திமுகவா நம்மளை வந்து கேட்குறாங்க, ஓட்டு கேட்குறாங்கப்பா இவங்களுக்கு குத்துவோம். அவங்களுக்கு தெரிஞ்செல்லாம் அதிமுக திமுக இந்த ரெண்டு பேர் தான் இருந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நமக்கு நல்ல வாழ்க்கை வருதோ இல்லை நம்ம அடுத்த கட்டத்துக்கு போனாலும் அவங்க யோசிக்கவே இல்லை. இவங்க வந்து கேட்டால் அவங்களுக்கு ஓட்டு போடும், அவங்க வந்து கேட்டால் இவங்களுக்கு ஓட்டு போடுவோம். அதனால தான் இவ்வளோ வருஷமாக திமுக அதிமுக ரெண்டு பேரும் மாறி மாறி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு உண்மையான சக்தி என்னன்னு தெரியல, எதிர்க்க ஆள் இல்லை. இப்போ நம்மளை மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான யங் லீடர் ஒருத்தர் வந்திருக்காரு. இப்போ மக்களுக்கு தெரிஞ்சிச்சு, எல்லாரும் டிவி பார்க்குறாங்க. நேற்று டிவிலையும் போட்டிருந்தாங்க, எல்லா இடத்துலையும் போட்டிருந்தாங்க என்ன நடக்குது எப்படி நடக்குதுன்ட்டு. ஸோ மக்கள் விழிப்புணர்வாயிருப்பாங்க, இப்போ எல்லாருமே பார்த்துருப்பாங்க.